சாமி வணக்கம்.
வணக்கம்மா.
ஆஹ் மூஞ்சூர் வீட்டிற்குள் வந்தால் நல்லதா கெட்டதா?
நல்ல விஷயம். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். மூஞ்சிறு வீட்டுக்கு வந்தால் நல்லதா அப்படின்றேன். மூஞ்சிறு என்பது எல்லாரும் எலின்னு நம்ம நினைக்கிறோம். எலி வீட்டுக்கு வரலாமான்னா, எலி வீட்டுக்கு வந்துட்டால் அந்த தலைவலி அவங்களால் தாங்கவே முடியாது. அத்தனையும் பாழ் பண்ணிடும், அத்தனையும் கடிச்சிடும், அத்தனையும் வீணாக்கிடும். இதுதான் சம்பிரதாய இயற்கையான விஷயங்கள். ஆனால் மூஞ்சிருன்றதுனா எலிகள்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான எலி மாதிரி இருக்கும். அந்த முகம் பார்த்தீங்கன்னா கூர்மையாக இருக்கும். இந்த வராக அவதாரம் மாதிரி சிறுசாக, அது மூ ரொம்ப நுனி அழகாக இருக்கும். அந்த மூஞ்சிறு தான் உண்மையிலே விநாயகருக்கு வாகனம். நம்ம எலி எலி வாகனம் இல்லையா? ஆக்சுவலாக மூஞ்சிர் மூஞ்சிர் வந்து எலி வகையிலே ஒரு தனித்தன்மை உள்ள ஒரு சாந்த குணம் உள்ள அந்த மூஞ்சிர் தான் எலிக்கு விநாயகருடைய வாகனம். விநாயகரை வழிபடுவது எவ்வளோ முக்கியமோ மூஞ்சிரை வழிபடுவது அவ்வளோ முக்கியம்தான். எப்படி சிவனை வழிபடுவது எவ்வளோ முக்கியமோ நந்தியை வழிபடுவது எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம். ஆனால் இந்த மூஞ்சிறு அப்படின்றது ரொம்ப ரேராக தான் இருக்கும். அந்த வீட்டுக்களுக்கு அது மூஞ்சிறு வந்தால் அதை யாரும் அடிக்க மாட்டாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க அதை அடிக்க மாட்டாங்க, அதை திருத்த மாட்டாங்க. மூஞ்சிறு வீட்டில் இருந்தால் ஒரு மங்களகரமான விஷயம் அர்த்தம். ஒரு சாந்த நிலவும், ஒற்றுமை நிலவும், அமைதியாக இருக்கும், புரிதல் ஏற்படும்ன்றதெல்லாம் ஐதீகமான விஷயம். அதனால் மூஞ்சிறு அப்படின்னாவே நாம் நினைக்கிறது எலியை தவிர்த்து அது விநாயகருடைய வாகனமாக நினைச்சிங்கன்னா நிச்சயமாக அதன் மேலே ஒரு பக்தி வரும், அதன் மேலே ஒரு மரியாதை கிடைக்கும். பக்திக்காக அதை பிடிச்சி வச்சு கயிறு போட்டு வச்சு நம்ம பூஜை பண்ண முடியாது. ஆனால் அது நம்ம வீட்டில் வாழலான்னு இடம் கொடுக்குறோம் பாரு, அதுவே பக்தி தான். அதுவும் நம்மளை இம்சை பண்ணாது, நாமளும் அதை இம்சை பண்ணக்கூடாது. அவ்வளோதான் விஷயங்கள். மூஞ்சிரு அப்படி வந்து நம்ம வீட்டில் இருந்தால் நல்லதான்னு கேட்டிங்கன்னா அது விநாய விநாயகருடைய முழு ஆசி இருந்தால்தான், அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால்தான், அந்த தெய்வத்துடைய வாசம் நம்ம வீட்டில் இருந்தால்தான் அந்த மூஞ்சிரு நம்மை வீடு வீடு தேடி வரும். அப்படி மூஞ்சிரு இருக்கிற வீடு இருந்தால் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய பிரார்த்தனைகளை, உங்களுடைய பக்தியை அந்த விநாயகர் பால் திரு திருப்பி அந்த விநாயகர்களுக்கு என்ன செய்யணும், கோயிலில் செய்கிறதா, வீட்டில் செய்கிறதா, அருகம்புல் மாலை போடுறதா, எருக்கம்பூ மாலை போடுறதா, இல்லை கொழுக்கட்டை போல் பச்சனங்களை வச்சு மோதகமெல்லாம் செய்து வச்சு படைக்கிறதா, இப்படிலாம் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நிச்சயமாக அந்த முழு பலனை கிடைக்கும். மூஞ்சிறு வாசம் செய்கிற இடத்துல நிச்சயமாக கணபதி பெருமாள் வாசம் செய்கிறார்னு அர்த்தம்.
அந்த மூஞ்சிருக்கு நீங்கள் உண்மையிலேயே அது இருக்கிற இடம் தெரிஞ்சு அது வந்து போகிற இடத்துல சில கனி வகைகளை போட்டோம்னா சாப்பிட்டு பசியாக இருந்துச்சுன்னா நம்மளை ஒன்றுமே பண்ணாது. நம்ம கண்ணுலே இருக்காது, அது எங்கேயோ மறைவாக தான் இருக்கும் அது. ஆனால் அப்படிப்பட்ட மூஞ்சிருக்கு நாம் உதவிகரமாக இருந்து அதை இம்சைப்படுத்தாமல் வழிபடும் போது நிச்சயமாக அந்த மூஞ்சிரு வாகனமான விநாயகர் பெருமான் நம்ம மேலே ஒரு கரிசனம் காட்டி விக்னங்களை தவிர்த்து தடைகளை அகற்றி கல்வியாகவும் செல்வமாகவும் தொழிலாகவும் தைரியமாகவும் வீரமாகவும் நமக்கு மனதுக்குள் தோன்றி நல்ல அற்புதமான காரியங்களுக்கு துணையாய் நிற்பார் விநாயகர். ஏன்னா அந்த வாகனத்தின் மேல் நிச்சயமாக சாட்சாத் விநாயகர் அமர்ந்திருப்பது உண்மை. அப்படிப்பட்ட மூஞ்சிர வீட்டில் இருந்தால் நல்ல காலம், மங்களமான நேரம், நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. சில கிராமத்தில் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கூட இப்போ கூட குழைவு வீடு கட்டினா நல்லதுன்னுவாங்க. ஆனால் குழைவு கொட்டினா எவ்வளோ விஷயம், ஆனால் அது வீடு கட்டினா நல்லதுன்னு அந்த களிமண்ணிலே வீடு கட்டும். அந்த குழைவு வீடு கட்டினா அந்த வீட்டில் நிச்சயமாக குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்முடைய கிராமத்திலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே அந்த சொன்ன விஷயங்கள். அதுபோல் எலி என்ற இனத்தை சேர்ந்த மூஞ்சிரு நம்ம வீட்டில் இருந்தால் மங்களகரமான காரியங்கள் நடக்கும், தெய்வ வாசம் நிகழும். அந்த தெய்வ வாசத்துக்கு தகுந்த மாதிரி அதற்கான பிரார்த்தனைகளும் அதற்கான படையல்களும் அதற்கான நைவேத்தியங்களும் செய்து நம்ம வணங்கும் போது நம்முடைய எண்ணங்களை அந்த இறைவன் பால் கணபதி பால் வைக்கும்போது நிச்சயமாக மங்கள காரியங்கள் முழுமையாக நடக்கும், வேகமாக நடக்கும். ஆகவே எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.